அந்த நபர் அஃபீஷியல் ட்ரிப்பாக லண்டன்லேருந்து திரும்பி வந்திருக்காரு. வரும்போது ஒரு லேடிஸ் ஹேண்ட்பேக் கொண்டு வந்திருக்காரு. அது அந்த ஒரு மியூசியமில் ஏலம் விட்டதாகவும் அது குயின் எலிசபெத் பயன்படுத்தினதாகவும் சொல்லப்படுது. அது நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும் அப்படிங்கிறதுனால ஒரு பெருமைக்காக இதை நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு டேபிளில் வச்சுட்டு உள்ளே போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வரத்துக்குள்ளே அவரோட மூணு வயசு பொண்ணு அங்கே உட்காந்துருந்தது. அந்த பேக் எடுத்துகிட்டு அங்கே இருந்த சொப்பு ஜாமான் எல்லாத்தையும் உள்ளே தூக்கி எடுத்து போட்டு ஜிப்பை மூடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா. அதெல்லாம் முடியலை. இன்னும் கொஞ்ச நேரம் இழுத்துருந்தா அந்த ஜிப்பை அறுந்துட்டு வந்திருக்கும். அங்கேருந்து வேகமாக ஓடியாந்துட்டு, ஏய் என்ன பண்ணுற நீ அப்படின்னு வெடுக்குன்னு பிடுங்கினோடனே குழந்தை அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் உள்ளே இருந்த பொம்மையெல்லாம் மொத்தமாக கீழே கொட்டின உடனே அழுகை இன்னும் அதிகமாயிருச்சு. அந்த நபரோட அப்பா அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. வந்துட்டு அது யார் பயன்படுத்தினது வேணா இருக்கட்டும், குழந்தைகிட்ட எப்படி நடந்துன்னு உனக்கு தெரியாது, அது மதிப்பு மிக்கதுங்கிறது நமக்கு தெரியும், குழந்தைக்கு தெரியுமா? ஆ உன்னோட வயசு சின்ன வயசுல நீ என்ன பண்ண தெரியுமா? உனக்கு ஒரு வைர மோதிரத்தை வாங்கி கொடுத்துட்டோம், அதை நீ கையில் போட்டுக்காம செவத்தில் அடித்து விளையாண்டுட்டு இருந்த. அப்போ உன் அம்மா உன்னை அடிக்க வந்தாங்க, நான் தான் அவனுக்கு என்ன தெரியும் அவனை போய் அடிக்கிறியே அப்படின்னு நான் தடுத்து நிப்பாட்டினேன், அப்போ உன்னை அடிச்சிருக்கணுமோன்னு இப்போ தோணுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அழுதுட்டு இருந்தவளை சேர்றா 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 அப்பா தாண்டா தப்பு பண்ண நீ வாடா அப்படின்னு தூக்கிக்கிட்டு வெளியில் போயிட்டுருக்காங்க. அப்போ மனைவியும் கணவரும் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறதுக்கு வீட்டில் பெரியவங்க இருக்கிறது நல்ல விஷயம். அதே நேரத்தில் அவங்க சரியான விஷயத்தை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு மாற்றிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.